மேய்க்க ஆடு, ஆ? குடிக்க கூழு, படுக்க ஓலை கூடு.
படி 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 படி.
ஏய், இது கூழு, இனிப்பு கூழ் என்னப்பா? ஏய், குட்டிர பச்சரிசி கஞ்சியாப்பா?
ம்.
என்னப்பா நல்லா இது மாதிரி இருக்கு.
பச்சரிசி தேங்காய்.
சூப்பராக இருக்குப்பா பார்க்குறதுக்கு, குருணை குருணையா. நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கான நைட்டு சாப்பாடு வந்து அருமையான சாப்பாடு. என்னென்னா, அதுவும் பட்டையில் ஆளுக்கு ஒரு பட்டை. இப்போ தான் அப்பா பனையில் ஓலையை வெட்டி பிடிச்சாப்புல. அப்பா சாப்பிடுமா? என்னப்பா பட்டைனா புதுசாக இருக்குது? ஆ,
பட்டனுக்கு கூழு கூழு.
கூழா? ஆடி மாதம் கூழா?
ஆமாம், கோயிலில் ஊற்றுனா.
ஆ, கூழ் ஊற்றின மகாராசங்க நல்லா இருக்கணும். சரி எடுங்க. சட்டியெல்லாம் பழமாக இருக்குது. இந்த சட்டி, இதில் 3 சட்டி. அடேங்க அப்பா, இன்னைக்கு வலுவாக சேர்ந்து வச்சிருக்க.
எப்படித்தான் சாப்பிட போகிறோம்னு தெரியல.
ஐயோ, நல்லா கழுவுங்கப்பா. பட்டையை பெரும்பாலும் கழுவக்கூடாது, ஆனால் இருந்தாலும் கழுவுறோம்.
பூரா தூசி.
தூசி அரிஞ்சு அதனால தான், வேற ஒன்றும் இல்லை.
அதுதான் வெறும் தூசி தானே கிடக்கு.
நேற்று தான் நல்லா சாப்பாடு. என்னப்பா
ம், சூப்பரான சாப்பாடு.
கழுவுங்க நல்லா. ஆ, தயாராகிடுச்சு ஓலை.
எப்படி?
இப்படி பிடிக்கணுமா? அது வேற இருக்கா? சரி ஊற்றுங்கப்பா, எடுங்கப்பா. ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொருட்களையும் சொல்லுவாங்கல்ல ஒன்று. இதுக்காண்டி வேக வேகமாக போய் குளிச்சுட்டு இப்போ வந்து ஊற்றுங்க ஊற்றுங்க.
படி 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 படி.
ஏய், இது கூழ், இனிப்பு கூழ் என்னப்பா? ஏய், குட்டிர.
அப்படிதான்.
Okay okay okay. ம், என்னப்பா இப்படி இன்னும் ரோஸ் கலரில் இருக்குது.
ஆ ஆ, அப்படியே அப்படியே.
விடுங்கப்பா விடுங்கப்பா விடுங்க விடுங்க, நான் பிடிச்சிக்கிட்டேன்.
இங்கிட்டு போதும் அண்ணா தீரேன், இங்கிட்டு வெளியே போதும்.
ரோஸ் கலரில் இருக்கப்பா, எப்படி இருக்கு பார்த்தியா? இப்போ நீங்கள் குடிச்சிட்டு அது வந்து வெல்லம் போட்டிருக்கிறது, கருப்பட்டியா வெல்லமான்னு தெரில, அதில் போட்டது. அது கூழு கிண்டையெல்லாம் அங்கிட்டு நின்று பார்த்தேன். குடிங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. எப்படி இருக்கு? என்ன மண்டை மட்டும் தான் ஆடுது.
சூப்பர்.
சூப்பரா. எங்க அப்பா, நான் குடிக்க போகிறேன். அடுத்த ரவுண்டு ஒரு ஆள் அடிச்சிடுச்சு. மீசையில் கூழ் விட்டுதுப்பா.
ஒரு சட்டி காலியா? கூழ் இருந்த சட்டி காலி. அதில் கஞ்சி இருக்குது அந்த வழியில், பச்சரிசி கஞ்சி, அதுவும் நல்லாயிருக்கும். அதுவும் கோயிலில் ஊற்றுனது. நெக்ஸ்ட்டு அது இருந்ததுக்கப்புறம் எனக்கே ஊற்றிட்டியா?
நான் ரெண்டு வாட்டி ஊற்றிட்டேன்ல.
சரி சரி. அப்பா, இதை குடிக்கும்போது ஒரு கவிதை ஒன்று வருது, என்ன தெரியுமா? மேய்க்க ஆடு, குடிக்க கூழு, படுக்க ஓலை கூடு.
ஆமாம்,
எப்படி என்ன சூப்பர்.
சூப்பராக இருக்கு.
இப்போதான் குளிச்சுட்டு வந்தேன், எல்லாம் காயுது நம்ம ட்ரெஸ்ஸு பூரா. இங்கே பாருங்களேன், உங்களுக்கு ஒரு வியூ ஒன்று காட்டுறேன். நிலா, அது வெறும் சவுக்கு மரம் தெரியுதா? லைட் அடிக்கிறேன். சவுக்கு மரம், நிலா, தரமாக இருக்குது. ரோட்டுக்கரை செம்மையாக இருக்குங்கிட்டு நம்ம ஆடு கிடக்கு. அப்பா அடுத்த இதாக ஓப்பன் பண்ணுங்க.
இது என்னப்பா இது அப்படி
சட்டி நிறைஞ்சு வச்சு நான் இன்னும் இதே இன்னும் குடிச்சு முடிக்கல. அதுக்குள்ளே என் தலைவன் அப்பா எறும்புப்பா அதில்.
எறும்பா போயிட்டாலங்க.
ஐ இது ஒன்றுங்க, இது ஒன்றுங்க, கிட்ட காட்டுங்கப்பா. கஞ்சி, பச்சரிசி கஞ்சி, நல்லா இது நல்லாயிருக்கும். இது கோயிலில் ஊற்றுனது. அதே பட்டையில் ஊற்றுங்க. இது இந்த தேங்காய் பூவு எல்லாம் போட்டுருக்கும். இது இனிக்குமா என்னன்னு தெரியலையே,
பொடி பொடி பொடி
அது வரைக்கும் குடித்ததில்லை. அது பார்ப்போம். நம்ம இதை முதல்ல இதை கழுவி பண்ணிக்கிறோம். என்ன இனிக்குதா? எப்படிப்பா இனிக்குதா?
நல்லா இருக்குப்பா இது.
ஆ
நல்லா இருக்குப்பா இது. Super super.
ஆ சரி, நான் இதை குடிச்சிட்டு வரேன். ஒத்த கையில் ஃபோனை வச்சுட்டு எதுவும் குடிக்க முடியல. கொஞ்சம் இதை குடிக்கல பார்ப்போம். ஒரு வழியாக முடிச்சாச்சு. கூழை, கேப்பக்கூழை முடிச்சாச்சு. அடுத்து இது என்ன இது பச்சரிசி கஞ்சியாப்பா?
ம்,
என்னப்பா நல்லா இது மாதிரி இருக்குது,
பச்சரிசி தேங்காய்.
சூப்பராக இருக்குப்பா பார்க்குறதுக்கே. குருணை குருணையா.
இந்த மாதிரினா
இன்னைக்கு இதே இன்னைக்கு போயிட்டு
என்ன இது? அடுத்து சாப்பாடு இருக்க, அதே எப்படி சாப்பிட்றது? நான் கிடைச்சா ஒன்றா கிடைக்கும், இல்லைன்னா காஞ்ச வயிற்றோட கிடக்க வேண்டியது. சரி, இதை குடிப்போம்.
நல்லா இனிக்கும் குடி குடிப்பா. குடிச்சு பார்த்தீங்கன்னா நீ கிடக்க மாட்டே. நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கொஞ்சோண்டு இருக்கணும். ஒரு வழியாக காலி ஆயிடுச்சு. ஆனால் அன்றைக்கி சாப்பிட முடியாது.
எனக்கு அவங்க அம்மாட்ட போய்
அப்பா எனக்கு சாப்பாடுனா வேணாம், எனக்கு இதுலேயே வயிறு நிறைஞ்சிருச்சு. சரி தூங்குவோமா? எப்படி சாப்பிட்றீங்களா? சரி நான் தூங்க போகிறேன்.
சாப்பிட போகிறத்தானே சரியா.
அப்படியே நிலாவை பார்த்துட்டு அப்படியே கட்டிலில் வெட்ட வெளியில் இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு தூக்கம். பாய்.